Sivakumar Praveen. Mahendran
யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். இன்றைய தினம் வந்து ஜெனரல் கொன்வொகேஷன் 2025. பல மாணவர்கள் அவங்களோட வாழ்வுல வந்து ஒரு சாதிச்ச தருணமாக கொண்டாடுவாங்க ஒரு பட்டம். ஆனா பட்டதெல்லாம் எடுத்து சொல்றதற்கு பட்ட படிப்பு தேவையில்லை. அந்த வகையில இந்த கொன்வொகேஷன் அன்றைக்கு நானும் நிறைய கஷ்டப்பட்டு தான் படிச்சேன். நிறைய கொரோனா இஷ்யூ, பொருளாதார பிரச்சனைகளை படிச்சு இந்த டிகிரியை எடுத்திருக்கிறேன். அந்த வகையில இந்த டிகிரியை வந்து நான் செம்மணியில வந்து உயிர் நீற்ற உறவுகளுக்கு வந்து கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில நான் மேலுக்கு அந்த கொன்வொகேஷன் பட்டத்தை வாங்கும் பொழுதும் கூட செம்மணி என்ற இதோட தான் போயிருந்தேன். என்ன காரணம் என்றா, அந்த இடத்துல செம்மணியில அந்த பாடசாலை பையோட கூட ஒரு மாணவன் எலும்பு கூட கூட கிடைச்சிருந்தது. ஆகவே அந்த மாணவன் இப்ப ஒரு எம்ஏயோ பிஏயோ எடுக்கிறதுக்கு இந்த கொன்வொகேஷனை கூட வந்திருக்கலாம். அன்பான உறவுகளே, இதுதான் முக்கியமான விடயம். நான் இதைத்தான் பெருமையாக கருதுகிறேன். பட்டம் எடுத்த அனைத்து மாணவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நாளைக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு தலைவர்களாக, சாதனையாளர்களாக வரணும் என்று கேட்டு, இந்த காணொலியில இன்னொரு முக்கியமான விடயம் என்று குறிப்பிடணும். உதாரணமாக இந்த பட்டதாரி மாணவர்கள், பொதுவாக இந்த கலைத்துறையில அதிகமான பட்டதாரி மாணவர்கள் வந்து வெளியாகிறாங்க. வெளியாகி பலரும் வேலை இல்லாத ஒரு பிரச்சனையில வந்து இருக்கிறாங்க. இந்த விடயம் சம்பந்தமா இதுல கதைக்கணும்னு நினைக்கிறேன். பலர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல அந்த ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய பட்டதாரி மாணவர்களை விமர்சிக்கிறதை, நீங்க வேற தொழில் செய்யலாம் என்று சொல்றதை நாங்க அவதானிக்கிறோம். உண்மையாகவே சுய தொழில் என்றது வேணும்னா முயற்சியால வந்து தொழில் செய்யத்தான் வேணும். ஆனா இவ்வளவு காலம் ஒரு இலவச கல்வியில படித்து வந்த மாணவர்களை வந்து முழுமையாகவே வந்து நாங்க ஒதுக்க முடியாது. கட்டாயம் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கணும். இந்த டீச்சர் DO வேலை தான் கொடுக்கணும் இல்ல, சில தொழிற்சாலைகளை உருவாக்கி புதிய தொழில்நுட்ப தொழில்களை உருவாக்கி அதுக்கு பயிற்சியை கொடுத்து அந்த மாணவர்களுக்கு ஒரு சிறந்த தொழில் வழிகாட்டலை கட்டாயம் செய்யணும். ஏன்னா பல மாணவர்கள் தொழில் இல்லாம கஷ்டப்படுறாங்க. உதாரணமா எல்லார்ட்டையும் எல்லா ஸ்கில்லும் இருக்காது. சில மாணவர்கள் கல்வியில மட்டும்தான் ஊக்கம் செலுத்தி கொண்டிருப்பாங்க. அதோட இந்த ஊழல் நிறைந்த சில அரச அதிகாரிகளை தூக்கி போட்டாவது இந்த பட்டதாரி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கலாம். இப்ப இருக்கிற ஜெனரேஷன் கட்டாயம் வந்து சமுதாயத்துக்கு உழைக்கக்கூடிய ஒரு ஜெனரேஷனாக இருக்கும்ன்றதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட்டம் எடுக்க இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன்.